ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இந்த பார்க்குற தாவரத்து பேர் வந்து பொடுதலைன்னு பேர். இது கிராமத்து பக்கங்கள்லாம் நிறைய இருக்கும். வயல்வெளி, தோட்டம் அதிலெல்லாம் தானாகவே முளைச்சி வரும். இதில் வந்து பூ கூட இருக்கும். ரொம்ப அழகான பூ, குட்டி குட்டியாக பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பூ பார்க்கறதுக்கே. இந்த பொடுதலையை வந்து எண்ணெயில் போட்டு இலையெல்லாம் பறித்து அப்படியே ஒரு இதை அரைச்சிட்டு பேஸ்ட்டாக எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி தலைக்கு தடவுறது மூலம் பொடுகு தவிர்க்கலாம். பொடுகுக்கு வந்து அந்த காலத்திலே உள்ள மருந்து இது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதை வந்து அப்படியே அரைச்சி கூட ஒரு பேஸ்ட்டாக தலையில் தேய்ச்சி வச்சுருந்து ஊற வச்சு குளித்தா கூட பொடுகுக்கு நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு காரண பெயர்னு நினைக்கிறேன். பொடுதலை அப்படின்னு வருது பேர். இது பொடுகுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால ஒரு வேளை அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள், பூ எவ்வளோ குட்டி குட்டியாக அழகாக பூத்துருக்கு. இது சாயங்கால வேலைங்கிறதுனால பூ கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. காலையில் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பொடுதலையை வச்சு ஒரு மருந்து குழம்பு கூட, வத்த குழம்பு மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கள் பாட்டிலாம் செஞ்சுருந்துருக்காங்க, நான் வந்து சாப்பிட்ருக்கேன். அதை வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பொடுதலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த பொடுதலை பற்றி தெரியுமான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.